ஓம் யத்கண்டஸ்தலநிஸ்ருதைः மதஜலைः மஜ்ஜல்தி திக்வாரணாः சைலே சோகதிமானி வாசு கமனே யத்கர்ணதாலானிலைः யத்பிரத்யூஹ மகாபுஜங்ககருடோ யத்பார்வதி சர்வயோः பிரேமஸ்தானமபாகரோது துரிதம் மாதங்கவக்த்ரம் நः. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. சதாசிவம் அனந்தம் ச ஸ்ரீகண்டம் புனரம்பிகாம் குஹம் விஷ்ணும் ததாதாரம் குரூன் சப்தஸ்மரண்யஜேத். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீராமசௌமித்ரிஜடாயுவேத ஷடானனாதித்யகுஜாசிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமஜாய ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் உள்ளிருக்கு வேலூரே. எல்லாம் வல்ல பாலாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமி திருவருளும் வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்துக்குமார சுவாமி அனுகிரகத்துடனும் நமது தருமை சிம்மம் செப்பேடு கண்ட செம்மல் சீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் அருளாசியுடனும் தர்மபுரம் வேத சிவாகம பாடசாலை முதல்வர் சிவாகம கலாநிதி சிவாகம ஞானரத்னா சிவஸ்ரீ கஞ்சனூர் அண்ணாவின் பொற்பாதங்களை வணங்கி நான் இன்று பஞ்சாமிர்தம் என்கின்ற அற்புதமான விஷயத்தை எனக்கு தெரிந்தவரை உங்களிடம் கூற முயல்கிறேன். நம சபாபிய சபாபதிபியஸ்ச வோ நமஹ. ஆத்மார்த்த பரார்த்த பூஜைகளில் நித்திய நைமித்திக காமிய பூஜைகளில் இறைவனுக்கு செய்யப்படும் அபிஷேகத்தில் சிறப்புகளையும் பலன்களையும் ஆகமங்களில் கூறப்பட்டுள்ளது. பிரதமம் கந்ததைலம் ச துதீயம் பிஷ்டச்சூரணம் திருத்தீயம் ஆமலகம் சைவ ரஜனீ ச சதுர்த்தகம் பஞ்சமம் கவ்யஸ்நானந்தோ பஞ்சாமிர்தம் து ஷட்டகம் சப்தமம் கிருதஸ்நானந்தோ அஷ்டமம் உஷ்ணோதகம் ததா நவமம் க்ஷீரமேவஞ்ச தசமம் ததிமுச்யதே ஏகாதசம் மதுசம்யுக்தம் துவாதசம் யுக்ஷுசாரகம் சர்க்கரஞ்ச த்ரயோதஸ்யாம் லிகுச்சஞ்ச சதுர்தசம் நாளிகேரம் பஞ்சதசம் ஷோடசம் தாடிமீ ததா சப்ததசம் முத்கச்சோரணம் மாஷச்சோர்ணம் ததஹ பரம் நாரங்கம் ஏகோணவிம்சந்தோ ஆமரம் விம்சதிதம் ததா ஏகவிம்சதி அன்னபூஜாயாம் துவாவிம்சதி தாரணம் த்ரிவிம்சதி பஸ்மநானம் சதுர்விம்சதி சிருங்ககம் பஞ்சவிம்சதி பில்வசாரம் ஷட்விம்சதி கந்ததோயகம் இமாமு சப்தவிம்சத்யா அஷ்டவிம்சதி கஷாயகம் ஏகோனத்ரிம்சதீர்த்தந்தோ த்ரிம்சத் சங்காரவாரிணா ஏகத்ரிம்சத் புஷ்பசாரம் துவாத்ரிம்சத் ஸ்ரபணம் ததா ஏவமேவ கிரமேணைவ திரவியம் பிரதிநிவேதயேத். அதாவது காமிகாகமத்தில் திவ்யாபிஷேக பட்டல விதியில் சுவாமிக்கு எப்படி அபிஷேகம் செய்ய வேண்டும், அதன் வரிசையை பற்றி பார்த்தோம். உதாரணத்திற்கு பார்த்தோம்னா சிவாகமத்தில் கும்பாபிஷேகம் என்று சொல்வோம், வைஷ்ணவத்தில் சம்பிரோச்சனம் என்று சொல்வார்கள். அதனால்தான் அபிஷேகம் எவ்வளவு முக்கியம் என்று சிவாகமங்களில் கூறப்பட்டுள்ளது. அதன் பஞ்சாமிர்த சிறப்பை பற்றி பார்ப்போம். பஞ்சாமிர்தம் இரண்டு வகைப்படும்: ரசபஞ்சாமிர்தம், பல பஞ்சாமிர்தம். ரசபஞ்சாமிர்தம் என்றால் பால், தயிர், நெய், தேன், கரும்பஞ்சாறு என ஆகும். பல பஞ்சாமிர்தம் என்றால் மா மா பலா, வாழை, இளநீர், மாதுளை பழம் என ஆகும். குமார தந்திரத்தில் இருபத்தி ஓராவது பட்டலத்தில் பஞ்சாமிர்த விதி மற்றும் அதன் பூஜை முறையை பற்றி சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. பஞ்சாமிர்த விதிம் வக்ஷே சுனு கௌசிக சுவ்ரத பூர்வத் ஸ்தண்டிலம் கிளுப்த மத்யேந்திராஜிததுஷ்டஜே ஈசானாதி விசந்தியாந்தம் பஞ்சகோட்டேஷு பூஜயேத் க்ஷீரம் ததிஹிருதம் சைவ மதுஸ்யாதிக்ஷுசாரகம். அதாவது முன்பு போல் தண்டிலம் வைத்து நடுவில் கிழக்கு முதலான ஈசானானி சந்தியாந்தம் பஞ்சகோட்டேஷு பூஜையேத்து, கோட்டங்களில் ஈசான முதலான மந்திரங்களை பூஜிக்கவும். பால், தயிர், தேன், நெய், கரும்புச்சாறை அந்தந்த இடத்துல ஸ்தாபிக்கணும். இப்பொழுது பஞ்சாமிர்த அளவை பற்றி பார்ப்போம். உத்தமம் பிரஸ்தமேவோக்தம் மத்தியமம் து ததர்த்தகம் ததர்த்தமதமம் ஏயம் மானம் பஞ்சாமிர்தம் ததா. அதாவது ஒரு படி உத்தமம், அதில் பாதி மத்தியமம், அதிலும் பாதி அதமம் என பஞ்சாமிர்தத்தின் அளவாகும். இப்பொழுது எந்தெந்த திரவியத்தை எந்தெந்த ஸ்தானத்தில் பூஜிக்கணும், அதை பூஜை முறையை பற்றி பார்ப்போம். கீரம் மத்தியமே ஸ்தாப்யே பூர்வகோட்டே ன்யசேத்ததி சர்பிஷ்ச தட்சிணே வித்வான் மதுவை சோத்தரே புனஹ வாரண்யாமிக்ஷுசாரம் ஸ்யாதத்ரேணைவ து சோதயேத் ஈசானாத்யானுவாகைश्च ஜப்வா பிரம்மார்ப்பி அர்ப்பயேத். மத்திய கோட்டத்தில் பாலும், கிழக்கில் தயிரும், தெற்கில் நெய்யும், தேன் வடக்கிலும், மேற்கில் கர்மஞ்சாரையும் ஸ்தாபித்து அஸ்திரமந்திரத்தினால் சுத்தி செய்து ஈசான சர்வ வித்யானாம் இந்த ஐ பஞ்ச பிரம்ம மந்திரத்தை ஜபித்து கொண்டு பிரம்ம மந்திரத்தினாலே பூஜிக்கவும். ஸ்கந்தமூலேன தன்மத்தியே காயத்ரியா ச சதுர்திஷி ஸ்கந்தசூக்தேன மந்திரேன அபிஷேகம் பிருதக் பிருதக். அதாவது ஸ்கந்த மந்திரத்தினால் நடுவிலும் காயத்ரியால் நான்கு திசையிலும் பூஜிக்கவும். ஸ்கந்த சூக்த மந்திரத்தினால் தனித்தனியாக அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்பொழுது பஞ்ச பலத்தை பற்றி பார்ப்போம். கதலி பனசம் செய்வ நாளிகேர பலம் ததா ஆமரஸ்ச மாதுலாங்கம் சியாதே தத் பஞ்சபலம் ததா. அதாவது வாழைப்பழம், பலாப்பழம், இளநீர், மாம்பழம், பா மாதுளை பழம் இவைகள் பஞ்சபலம் எனப்படும். பஞ்சாமிர்த அபிஷேகேன மகாபாதகநாசனம் பலசாராபிஷேகேன பலமிப்சி தயாப்னுயாத். அதாவது பஞ்சாமிர்தம் அபிஷேகத்தினால் ஐந்து பாதங்களும் நீங்கும், பழச்சாறு அபிஷேகத்தால் விரும்பிய பயனை அடைகிறான் என்று குமார தந்திரத்தில் சொல்கிறது. அதன் தொடர்ச்சியாக பஞ்சாமிர்த பலனை பற்றி பார்ப்போம். பலம் பஞ்சாமிர்தம் சம்பத் கதலி சஸ்ய விருத்திதம் பனசம் லோகவஸ்யஞ்ச ஆமரம் சர்வஜானம் பவேத் மோக்ஷம் வை தேவதாமிருகம் தாமரம் பூமிலாபஜ தாரிமி குரோதநாசனம் காலக்னி கோலக்னி சோகநாசனம் நாரங்கத்வய மந்திரித்வம் ரிகுச்சம் மிருத்யுநாசனம் என்று காமிகாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் பஞ்சாமிர்தம் உடல் திடத்தையும் போகும் என்பதை பாலினால் நறுநெய்யாறு பழத்தினார் பயன்றாடி நூலினால் மணமாலை பரிந்தேத்து செலினார் வாய் வயல் புடைசோல் செங்காட்டு குடைத்துணல் காலினார் குற்றைத்தான் கணபதி சரத்தானே என்று இந்த திருஞான சம்பந்தர் அழகா சொல்லியிருக்கிறார். இவ்வளவு அருமையான பஞ்சாமிர்த சிறப்பை பற்றி சொல்ல வாய்ப்பளித்த சிவஸ்ரீ லண்டன் கணேசண்ணாவிற்கும் அண்ணா இணையதளத்திற்கும் எனது நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி.